அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 90 நாட்களில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே இந்த வேளையில் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக பெரிய அளவுல தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் ராசிக்கு 9 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் கொள்கை பிடிப்புடன் செயல்படுவதோடு நிறைந்த தொழில் ரீதியான வளர்ச்சியையும் வெற்றிகரமான பல நல்ல வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சண்டை சச்சரவுகள் நீங்கி குரு பகவான் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பெரிய அளவுல காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் எதிர்பார்த்தபடியே நல்ல பல வாய்ப்புகள் உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை குரு பகவான் உச்சம் பெறுவதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த வேளையிலும் உச்சம் பெற்றதற்கு பிறகு அற்புதமான அமைப்பையும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில் ரீதியாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எளிதில் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி கிடைப்பதோடு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த ராசியை மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல தகவல்கள் உறுதியாகவே வெற்றிக்கே உரித்தான மூன்றில் குரு பகவான் வலம் வருவதால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அவருடைய சஞ்சார அமைப்பில் 3 மாதங்கள் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணத்தில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது அடுத்த 3 மாதங்களில். எனவே சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை நிறைவாக அதிகரிக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடும்.